சிறுவர் சிறுமிகளின் கலை நிகழ்ச்சி மாதவியின் வில்லிசை, தஞ்சாவூர் கரகாட்டத்துடன் நல்லூர் ஆலடிப்பட்டி சுடலைமாடன் சுவாமி கோவில் கொடை விழா களை கட்டியது. ஆலங்குளம் அருகே நல்லூர் ஆலடிப்பட்டி ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவில் அருகில் பிரசித்தி பெற்ற சுடலைமாடன் சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் கொடை விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு கொடை விழா மே 8ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கியது. முதல் நாள் நெல்லை ஜாலி பாய்ஸ் மற்றும் கேர்ள்ஸ் குழுவின் இன்னிசை கச்சேரியும், இரண்டாவது நாள் நிகழ்வாக நேற்று 9ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு சிறுவர் சிறுமிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இரவு 10 மணி அளவில் அச்சங்குன்றம் மாதவியின் வில்லிசையும், தஞ்சாவூர் புகழ் ராஜா லதா குழுவினரின் கரகாட்டம், தியாகராஜ் முத்துக்குமார் குழுவின் நையாண்டி மேளமும் வெளுத்து வாங்கியது. கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு விழா கமிட்டியார், முக்கிய பிரமுகர்கள் சார்பில் பரிசு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலடிப்பட்டி சுடலைமாட சுவாமி கோவில் விழா கமிட்டியார் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். ஆலடிப்பட்டி சுடலைமாட சுவாமி கோவில் கொடை விழா சிறுவர் சிறுமிகளின் கலை நிகழ்ச்சிகள், வில்லிசை, கரகாட்ட நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
மறுப்பு சொல்லாமல் எங்களுக்கு
இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று
நமக்கு கீழே ஒரு உலகம் உள்ளது.